Pass, நீங்க vaa tamizha vaa ஷோவுக்கு போயிருந்தீங்களா? அங்க என்ன பாஸ் நடந்துச்சு?
என்ன பாஸ், 3 மணி நேரமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ஏரியா பிரிக்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்.
பிரிச்சிட்டீங்களா?
பிரிச்சுட்டாங்க. Come on my dear boys, let's go.
Okay boss.
பாசா கொக்கா.
Hello guys, vaa tamizha vaa new episode வந்து இன்னும் ரிலீஸ் ஆகல. பட் ஒவ்வொரு ப்ரோமோவா வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ப்ரோமோ பார்க்கும்போதும் தெரியுது திவாகரை போட்டு பொளந்து இருக்காங்க போல. இந்த முறை அடி ரொம்ப பலம் போல. வாங்க இந்த ப்ரோமோல தர்பூசணி எப்படி போட்டு பொளக்கப்பட்டிருக்குன்னு பார்க்கலாம்.
பேசிய சோசியல் அவேர்னஸ் 20 நிமிஷம் வீடியோ போடுவேன். அதையும் லட்சக்கணக்கான பேர் ஷேர் பண்றாங்க. ஆட்டோ ஓட்டுநர்கள் இருந்து எல்லாருமே சோசியல் மெசேஜ்.
வரும்போது அவருடைய இன்டர்வியூ தான் நான் பார்த்தேன். இந்த ஆணவ கொலையை பத்தி ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. என்ன அப்படின்னா, கொலை செய்தவருடைய அதே சமூகத்தை சார்ந்தவன் தான் நானும்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
கொலை செஞ்சவனு வாழ்க்கையும் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்ற மாதிரி இன்னைக்கு வந்து அவர் சொல்றாரு. நிறைய school students social media use பண்றாங்க. அப்ப அவங்கள மாதிரி ஆளுங்க வந்து இவருடைய இன்டர்வியூ எல்லாம் பார்க்கும்போது அந்த மாணவர்களுடைய மனநிலை வந்து எப்படி இருக்கும்? ஏன்னா இன்னைக்கு நம்ம வந்து ஜெனரேஷன் முன்னாடி போதா இல்ல பின்னாடி போதான்னு தெரியல.
ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
ஆக்சுவலா அந்த நியூஸை பத்தி தெரியாதுடா. என்ன இன்டர்வியூ எடுக்கிறப்ப ரிப்போர்ட்டர் சொன்னாங்க, என்ன கொலை, சாதி சம்பந்தப்பட்ட கொலையா இருந்துச்சு. அப்ப இவங்க என்ன சமுதாயம், இவங்க என்ன சமுதாயம் கேட்டுக்கிட்டு இது பொது கருத்து சொன்னேன்னா பொது கருத்துல யாருக்குமே சப்போர்ட் பண்ணல.
நீ சொன்ன அந்த பொது கருத்தை இப்ப நான் காட்டுறேன்.
சுர்ஜித் பிரதர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சமுதாயத்தை சார்ந்தவர் தான்.
அடங்கோ, இது உனக்கு ஒரு பெருமையாடா.
அவர் வந்து கொலை பண்ணியிருக்காரு. அவரோட எதிர்காலமும் இருக்கு, அவரும் நல்லா இருக்கும் இல்லையா? பாதிக்கப்பட்ட பையன் இருக்குல்ல, அவங்க அம்மா அப்பாவுக்கு என்ன ஆசைகளோ அதை நிறைவேற்றி வச்சு அவங்க குடும்பம் அவங்க சர்க்கிள் கல்யாணம் பண்ணா பிரச்சனை இல்லாம இருக்கும். எனக்கு என்ன ஆசைனா சுர்ஜித் எதிர்காலமும் நல்லா இருக்கணும், பாதிக்கப்பட்டவங்களும் பாதிக்கப்படாம இருந்திருக்கலாம்.
கொலை பண்ண கொலைகாரன் நாய்க்கு வந்து எதிர்காலம் இருக்கு, அவன் வந்து நல்லா இருக்கணும். இறந்து போன பையன் வந்து அவங்க சாதியில கல்யாணம் பண்ணிருந்தா இந்த பிரச்சனை எல்லாம் வந்திருக்காது. இதுதான் நீ யாருக்கும் சப்போர்ட் பண்ணாம நியாயமா சொன்ன பொது கருத்துல.
நீ சொன்ன கருத்தை ஒரு பேப்பர்ல எழுதி நல்லா சுருட்டி சொருவிக்கோ.
ஓகேங்களா? அந்த காதல் திருமணம் செஞ்சவங்க முன்கூடியே கொஞ்சம் விழிப்புணர்வா இருந்திருந்தாங்கன்னா ரெண்டு பக்கமும் இழப்புகளை தடுத்திருக்கலாம்னு சொன்னேன்.
விழிப்புணர்வுன்னு அவன் எதை சொல்றான்னு தெரியுதா? அதாவது இந்த பொண்ணு என்ன நம்மளை விட பெரிய ஜாதியா, அப்ப என்ன பண்ணணும்? லவ் எல்லாம் தூக்கி போட்டு நாம ஒதுங்கி போயிருக்கணும். அப்படி ஒதுங்கி போயிருந்தா நாம இன்னைக்கு உயிரோட இருந்திருப்போம். அததான் வந்து விழிப்புணர்வுன்னு சொல்றான்.
இவெல்லாம் ஒரு ஆளு.
காதல் என்பது வந்து ஒரு இயற்கையான உணர்வுங்க. பசியோர மாதிரி காதல் ஒரு உணர்வுங்க. என்னுடைய சொந்த சமூகத்தை பார்த்தால் நான் காதலிப்பேன், என்னுடைய மதத்தை பார்த்தால் காதலிப்பேன்.
ஜாதி படுகொலைக்கு நான் வந்து சப்போர்ட் பண்ணவே கிடையாது.
ஏண்டா அவங்க அவங்க சாதியில கல்யாணம் பண்ணா சாக மாட்டீங்கடான்னு சொல்லாம சொல்லிட்டு சாதி படுகொலைக்கு சப்போர்ட் பண்ணல நான் சொல்றேன்.
கருத்தை புரிஞ்சுக்கங்க சார். இவ்வளவு நாள் பெத்தவங்களுக்கு தெரியாதா யாரை கல்யாணம் பண்ணணும் யாரை பண்ணி வைக்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியாதா?
கேட்டுக்க,
ஒரு தடவை டிஸ்கஸ் பண்ணிட்டே பண்ணலாம்.
18 வயது நான் அடைந்தால் யார் இந்த நாட்டிற்கு பிரதமர், யார் இந்த நாட்டுக்கு முதல்வர், யார் இந்த தொகுதிக்கு எம்எல்ஏ எம்பி தேர்ந்தெடுக்கிற உரிமை இருக்கும்போது என்னுடைய வாழ்க்கை துணை வந்து யார் எடுக்கின்ற உரிமை ஒவ்வொருவருக்கும் இருக்கு.
என்னடா வாயை பொளந்துட்டு இருக்க? சொல்லு, இதுக்கு ஏதாவது சொல்லு.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
அதாவது இன்டர்வியூக்கு போனா இவன் என்ன பண்ணிருப்பான்? இந்நேரம் எந்திரிச்சு ஓடி இருப்பான். ஆனா இங்க ஓட முடியாது.
ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
இப்படி வந்து மாட்டிக்கிட்டியேடா, இனி அவ்வளவுதான்.
இது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டாவது போலாம்னா.
அப்படிங்கிற அதுவும் கரெக்ட் தான்.
Let's go. I wake up to a little bit of drool on my pillow, feel like it's gonna be a bad day. Yeah, I'm tired of shit, and the coffee ain't hit yet, damn, ain't that great. I don't wanna go to work, cause my boss is a jerk, and I'm not even that paid. I need a change in my life, cause I don't feel alive, and there's nothing that makes me happy. Oh, hold my beer for a minute, I'm about to quit my job, cash in for a ticket.